வயசு எனக்கு.
நாற்பது வயசு வரைக்குமா ஊர்ல கிளம்பி வந்தா யார உன்னை ஓட்டி போடலாம்?
நல்லா மாறாப்பு மாதிரி பாரு ஆளு எப்படி பாரு.
போடு போடு. இப்ப வா வா வா.
என்ன ஓட்டி போற ஓட்டி போறியா? நாற்பது வயசு வரைக்கும் கரும்பு பாத்தியாடா நீ பாத்தியா எப்படி நிக்கிறான் பாரு. நல்லா வெள்ளை முடி வாட்டம்.
தலைவா என்ன அடி வாங்குற?
நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன், என்னை காலத்துக்கு ஆளாக்கிட்டாரா?
என்னதான் ஏன் அப்படியா?
ஐயோ ஐயோ,
இப்ப பாரு, இப்ப கேள்வி பாரு.
வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும்
வயசான
போடு, ஏய் போடு, பாட்டு போடு.
ஏண்டா இப்படி ஆடுவாங்க? ஒரு ஆளை முட்டை தெரியும். என்ன பாக்குற? என்னடா பாக்குற? என் பூ போட்டு போச்சுட்டாரா?
நான் அழுவ போறேன்ப்பா.
தேவடியா முண்டை
என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுது, என் வயிறு எரியுது.
ராவா குடிச்ச ஒன்றே விட்டுட்டு ராவா குடிச்ச குடிச்ச வயிறு ஏறியும்.
நீ தான் வந்து அவ சொல்லிட்டு ஊத்தி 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 பையன். டேய் டேய், உன்னை நம்பி தான் கொடுக்குறான். எப்படி அதை கொடுக்குறான்? எந்த ஒண்ணு
ஐயோ தேவடியா மோனையில போட்டுருச்சு.
ஐயோ போச்சு,
என்ன ஆச்சு?
ஜாட்டி மொனை வந்து பட்டு விட்டது அவ்வளவுதான்.
பட்டு போச்சு, அவ்வளவுதான்.
என்னடா ஊரை ஒன்னா கூட்டுற? ஏண்டா பூவும் பொட்டோடு இருந்த இந்த மகாராணி இந்த குளத்துக்கு ஆகி கேட்கலாம். என்ன
பூவும் பொட்டோடு
வாழ்ந்திருந்த என் வாழ்க்கை இப்படி பூ போட்டு இல்லாத என் தாய் அத்துக்கடாவா?
செய்யலாமா?
செய்யலாமா? இப்படி செய்யலாமா? இப்படி செய்யலாமாவா? இப்படி செய்யலாமாடா பையா? நல்லா என்ன பண்ற நீ?
இப்போ செய்யலாமான்னு கேட்கறியா? ஜனம் அதிகமாக இருக்குது, இப்போ செய்ய முடியாது.
நல்லா லைட் இழுத்துட்டா
எல்லா நாடகம் முடிச்ச உடனே வீட்டுக்கு கிளம்பி போடுவாங்க.
ஏண்டா ஒரு மகாராணிக்கு ஒரு உலகத்துல யாரும் கிடைக்கல. ஒரு காவல்கார பையன்
என்ன செய்யலாமா? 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 செய்யலாமா?
என்னடா என்னடா செய்யலாம்?
தாலியதா
பூவை பறிச்சுட்டா, பொட்டு எடுத்துட்டா. கேளு, அம்மா பூவும் பொட்டு எதுக்கு எடுத்து?
நீ உட்காரு, நான் கேட்கறேன். உட்காரு, உட்காரு, தேவையா உட்காரு, கேட்கறேன்.
ஒரு மகாராணியா என்ன மதிக்கல பையன்.
ஐயா ஐயா ஐயா,
தேவடி அதை ஏற்றி வச்சுனா குட்டி போய் இழுத்து குட்டிட்டு போய் இழுத்து பண்ண பையா. ஓ நாளா கொழுப்பு காட்டி அவனுக்கு கொழுப்பு நல்லா வெள்ளை வெள்ளை பண்ணி மாதிரி இருக்கிறான்.
கொலகார பாவி, புடியாடி அப்பனை சாவடிப்பேன்.
ம் சரி,
அம்மா இல்லாத பொண்ணுன்னு உங்க அம்மா உன்னை எப்படி எல்லாம் வளர்த்துருப்பா.
என்ன பண்ற?
இதான் நடக்கும்.
கொலகார பாவி, நீ குழந்தையா இருக்க சொல்ல உங்களை பெத்தெடுத்த உங்க அம்மா செத்துட்டா.
ஆ
உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா இதை ரெண்டாம் தாரமா ஓட்ட
ம் ரெண்டாம் தரமா போட்டு நான் ஆடா மாடா நான் பஞ்சாயத்து நானா அவன் ஜாகிரத்துக்கு ஓட்டா வேண்டியது விட்டா போற வேண்டியது.
எப்படியா தாலி கட்டாமா
நான் பஞ்சால போய் மேய்ச்சி கிடக்குறாரு.
நீ தான் ஆட்டை ஆச்சு பஜார் பேசி காட்டுறியா?
சரி. ஐயோ ஐயோ பாவி, ஏண்டா?
தெரிஞ்சுக்கிச்சா?
என்ன நாவல் பத்து சுப்பிரமணி கடிச்சாரு, அது கூட கடிக்கிறா. அம்மா இல்லாத பொண்ணு பாலை பாலுன்னு அழுது காட்டிங்க. உங்க அம்மா சாவ சொல்லலாம், பால் குடிக்கிற குழந்தைங்க பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு இவ காப்பாத்துறாங்க.
ம் நல்லா இருக்குது நியாயமா? நல்லா டேய் நல்லா இருக்குதா?
யாருக்கு வரும் அந்த மானப்போ?
இவன் சொல்றா, நீங்களா சிரிக்கிறீங்க. இவன் என்ன சொல்றா? கல்யாணம் நடந்து இவ்வளவு நாளாகுது, பிள்ளை பத்துக்கு வக்கு கிடையாது, மனைவியா நின்னுட்ட, தாய் இல்லாத குறைய அவ போக்கு நான் சொல்றியா?
இல்லம்மா இல்லம்மா, பெத்தவளுக்கு ஐயா ஐயா, வாடு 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 வாடு.
சொல்றீங்க
அடுத்து தேவையா எப்படி ஆடி நடக்கிறா பாரு.
என்ன கோபப்பட்டார் தலைவர்?
ஏண்டா
என்ன
என் பூ போட்டு வச்சுட்டா நான் வேதனையோடு வாழ்றேன், நீ கொஞ்சிறியாடா?
ஐயோ, நீ கவலைப்படாத.
எட்டு மதிப்பு பையன் அப்படியே தெரிஞ்சுக்க. ஏண்டா உலக்க மாதிரி நிக்கிறாள் நிக்கிறான் இவன் வாய் வராத.
அறுத்துட்டு வந்துடுவா.
ஆமா, இவன் வாழ நான் பார்க்க மாட்டேன்.
எப்படி நீ அறுத்தியோ?
என் பொண்ணா இருந்தா பொண்ணாக போட்டு நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து மனம் முடித்து கண்ணுக்கு அழகா பார்க்க நினைச்சேன். எப்போது என் தாலியை பூ போட்டு டேய் எது போட்டு எது போட்டு
அப்படிதான் பிடிப்பி அம்மா.
என்னடா பண்ற?
என்னம்மா பெருசா வைக்கக்கூடாது.
ஏண்டா குடிக்கிறதுக்கு வேற இடமே கிடையாது உனக்கு?
என்ன இது?
ஏண்டா டிரைவர் எல்லாம் ஆட்டு புடிச்சா ஆட்டு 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 ஆட்டு
நம்ம தூக்கத்துல ஆட்ட போறா பாரு ஆளு.
சொல்லாத சொல்லாத எப்படி நிக்கிறா பாரு, சமீப மாட்டி அடிக்கிறா பாரு நடிப்புல.
ஐயோ ஒண்ணுமே இல்லை.
போச்சே, சாமான் போச்சு.
போடா போடா, அங்க என்ன இருக்குது? அங்க என்ன? கேளு கேளு, பொண்ணாங்க பத்தி கைட்டு கொடுக்க சொல்லு.
இந்த பார்,
என் வீட்டு சொத்து நான் போட்டு அழகு பார்த்தா என்ன
உட்கார். அடிக்காத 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 அடிக்காத
சுத்தாத.
அடிக்காத. உட்கார் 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 உட்கார்.
அடிக்க இடமே இல்லையா?
அப்படியே ஒரிஜினல் மாதிரி அடிக்கிறீங்க நீ. என்னவா? இந்த பார், எப்போ பெத்த எடுத்த அப்பனை சாவடிச்சியோ இந்த ஆடை ஆபரணம்லாம் இருக்கக்கூடாது. கைட்டு கைட்டு கைட்டு
ஐயோ ஆமா, கலக்கி விட்டுருவான் அவன்,
கண்ணை கழிக்கிடுவேன் நான்.
எங்க
கலக்கிடுவான் அவன்.
சாரம் சாரம் சாரம்
உக்காந்துக்கிறேன்.
காலையில பட்டாப்பட்டி போட்டுக்கிறான்.
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும்.
லலலா
லாலி சொல்லி பாடும்.
லலலா அவரு
அவரு அவரு
அவரு
என்னடா? உனக்கு தான் அடிக்க யாரா தாட்டி தர பார்த்தா
எவ்வளோ முன்ன கண்ணுல அடிச்சுக்கிட்டு
அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும்.
லலலா லாலி சொல்லி பாடு.
சொர்க்கம் ஒன்று லாலி சொல்லி பாடும்.
அவரு
வாழ்க்கையில் வீணானது, என் வாழ்க்கையில் வீணானது, என் வாழ்வில் நானும் சோக கீதம் பாடுவேன்.
அவரு
வானம் எந்த கையில் வந்து சேரும். சொர்க்கம் ஒன்று லாலி சொல்லி பாடும்.
ஏன்டா தாட்டி ஏன்டா சொன்ன?
தலைவர் அடுத்து என்ன பண்றது தெரியும்.
யாரு
சோலை பூக்கள் மாலையாகும் நேரம், நான் போகும் பாதையாவுமாகும் பிருந்தாவனம்.
ஆ பிருந்தா அப்பனை எதுக்கடி சாவடிக்கணும்?
என்னவோ பண்ண போறான் அவன்.
ஆ ஓடியா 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 ஏ வா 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 ஓடியா.
என்னடா எனக்கு தெரியாது அப்பா, எனக்கு தெரியாது.
சோலை பூக்கள் மாலையாகும் நேரம், நான் போகும் பாதையாவுமாகும் பிருந்தாவனம்.
ஆ
வீசும் மல்லிகை வாசம் தந்தது கீதம், அது பாடும் போது நெஞ்சினில் சிறகாயிரம்.
ஏய்
என் வாழ்வில் நானும் சோக கீதம் பாடுவேன்.
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும்.
லலலா
சொர்க்கம் ஒன்று லாலி சொல்லி பாடும்.
லலலா.
ஏய், இந்த வண்டியெல்லாம் நிறுத்தணுமா? புதுசு வண்டியெல்லாம் சொல்லு, பத்து வண்டியெல்லாம் சொல்லு. ஏய், ஆளாளு இந்த ஆலமரத்தை நம்பலாம், முழு இருக்க வேண்டிய புங்க மரத்தை நம்பவே கூடாது. எங்கடா நாட்டு தளபதியாரு? தளபதியாரு எங்க?
ஏய் புலியே,
தளபதியாரு ஐயா! விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
சிங்கம் ஒண்ணு போறப்பட்டது.
தளபதியாரு இங்க பாருங்க, இந்த அநியாய அக்கிரமம் எங்க
என்ன செய்தாள் அவள்?
என் மகளுக்கு தாலி பூ வச்சுட்டாளே அவன்.
அவனோட காட்டாத வைக்க போற தள்ளி மூணு வாடு.
ஏன்டா ஏய் மூடு வாய. அங்கே போற போர் போற ஆடு மாதிரி
என்ன செய்தாள் அவள்?
ஏன் பூ போட்டு மனுஷன் அவன் நேரத்தை உயிரோடு இருக்கவே கூடாது.
என்ன செய்ய வேண்டும்?
அதை பார்த்தியா உயரமான மாலை மலை, அந்த மலை மீது ஏறி தள்ளி சாகடிங்க.
நயவஞ்சகி இப்போது செய்து முடிக்கிறேன் அவள். எங்கடா போயிட்டா அவள்? திருப்பி ஏய், எங்க போயிட்டாவா?
மாபெரும் சபையில
எனக்காக பேசியது யார்?
இந்நாட்டு மகாராணி அவர்கள் கஷ்டப்படும் போது உயிரோடு இருக்கக்கூடாதுங்க.
அவள் சொன்ன வார்த்தையை தட்டாமல் செய்து முடிக்க வேண்டும். எங்க வர சொல்லவல?
ஏய் மணி வாடி.
ஏய், அடிங்க.
அவன் வாழக்கூடாது, அவன் சாகணும், செத்து போயிடும்.
இப்போதே பார் அவளை, உன் கண் முன்பாகவே அவளை குத்தி கொலை செய்து.
ஆனா அட பாவி, ஏண்டா
ஏய் ஒரு செவிலியா முண்டை போயிட்டு வர வரைக்கும் நீ ஆடி இருந்தா எப்ப நாடகத்தை முடிச்சு?
வார்த்தைக்கு வார்த்தை அவன் சாக வேண்டும் என்று உரைத்து ஏண்டா பார்த்தொல்ல தலைக்கு சுமையாகிவிட்டது பார்க்கலையா?
போடா உள்ள போடா.
அவன் வாழக்கூடாதுன்னு சொன்னேன். நான் வாழாம போறேன். அந்த நாட்டு என் உயிர் போதுடா, என் உயிர் போதுடா.
போ போ போ, மூணு பேரும் போ போடா.
அட பாவி, என்னுடைய தாயை சாகடித்து விட்டாகி. இப்பொழுது
ஏய் ஏய்,
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து கைவுமா
என்ன சொன்ன?
ஒரு பொட்டை சிறுக்கி
என்னடா சொன்ன?
பௌ
மாபெரும் சபையில் நாங்க பேசும்போது என்ன சொன்ன நீ?
நெத்தி மேல அடி
அது மட்டுமல்ல, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்து கொன்றாய்? எங்கடா நடக்குமா தனியாயம்? பெத்த தகப்பனுக்கு பாலில் விஷம் வச்சு சாவடிப்பாங்களா யாரா?
நடக்கும் இந்த பாண்டிச்சேரியில.
சத்தியமாக சொல்கிறேன் தளபதியாரே, எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால் விஷயங்களது என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டார். நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்கள். உண்மையான கொலைகாரன் யார் என்றே எனக்கு தெரியாது ஐயா.
எனக்கு தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு
தங்களுக்கு தெரியுமா?
போய்து வேற
அந்த பாவி
யாருக்குமே
நேரத்து போய்து வேற நேரத்துக்கு ஏன்டா நம்மளுக்கு வம்பு?
எங்க இருக்கிறான்?
உண்மை சொல்லி இல்லைங்க.
பையா சொல்லாத இருந்தாலும் சீக்கிரம் முடிச்சிடலாம்டா.
அவுத்தல பாசீனா, இப்போதுதான் கூற போகிறேன், கவனமாக கேள். அந்த உண்மையை புரிஞ்சுக்க.
சாக்கரை பாப்
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரனை உன்னிடம் நான் கண்டுபிடித்து கொடுத்தால் எனக்கு என்ன தர?
நீங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன்.
எதை கேட்டாலுமா?
ஐயோ,
ஐயோ, எதை கேட்டாலுமா?
போடுறான் பாரு, வெறி எடுத்த வேலாயுதம். அந்த துணி காஞ்சி எடுத்து போடுமா முன்னு கிடப்பான் பாடி. யாரா அப்படி ஆட்சி கிடக்குற
எதை கேட்டாலும் தரல போதுமே.
வீட்டுக்கு போய் தூக்கிறியா பாடி அசிங்கமா இருக்கிற மூணு வாரத்து
ஏய், வாடா, வாடா.
வர இருறா.
எதை கேட்டாலும் தரணுமே. ஐயோ, கொடுத்தால் போதுமா இப்போது இந்த நேரத்தில் எனக்கு?
சாப்பாடுல முருங்காவை கேட்டா
என்னைக்கு உங்களை பாரு. ஏய், கூறுகிறேன், உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் இங்கு தான் இருக்கிறான்.
இங்கா இங்கென்றால்
இங்கதான் இருக்கிறா.
அவன் இந்த மேடை மீது தான் இருக்கிறான்.
இந்த அட பாவி, அட சதிகாரா, அட நாசக்காரா, அட மோசக்காரா, நீ நல்லா இருப்பட பாவி, நீ நாசமா போவோம். காலையில பைபாஸ் ரோட்ல போகும்போது கண்டன ராடு போட்டு சாவ போறேன்.
லாலியில மாட்டி சாக போறேன். நான் செத்துடுறேம்மா. ஐம்பத்தி மூணாயிரத்தை வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து
எதுக்குடா
வாங்கின்னு போங்க. வெளியே தாண்டிவீங்க.
யார்
வேனு மூணு பரலு பரலும்.
அவனை நீ தான் நின்ன உட்காந்துக்கிற.
ஒப்பாவை நானா சாவடிச்சேன்?
ஒண்ணும் தெரியாது. அப்பாக்கு பால் விஷம் கலந்து அப்பாவை சாகடிச்சுட பாவிய.
யாரு
பால்ல நான் விஷத்தை கலந்தனா?
ஆமா,
ஐயோ, எனக்கு பால்ல டீ தூள் கூட கலக்க தெரியாது. இந்த பாவியா விஷத்தை கலந்துருப்பு. இதை எந்த புண்ணாக்கு தூணுவ சொன்னான்? நம்ம பையன் தான் ஓடிட்டு இருக்கிறான்.
யார் இவனா? இவனா கொண்ட உன் தந்தைய? இவனுக்கு என்ன தெரியும்? இவனே ஒரு மஞ்சா போட்ட
சொல்றாரு பாரு, இவரு சிவப்பு போட்டேன்.
இப்போது கூறுகிறேன்.
பெரிய ஊரு அவரு, நான் சின்ன ஊரு.
உன் தந்தை உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
யாரு?
ஐயா இந்த விஐபி நானே தான்.
அட
ஐயோ,
செருப்பால் அடி டமானு தடுத்து பாரு சத்தம். அம்மா குத்தா பாரு பங்காரு. ஐயோ செத்துடலாம்டா பாடி இருக்கிறது முடியும். என்னத்துக்கு இம்மா தூரம் வந்து
எங்க அடிச்ச? எதுக்கு அடிச்ச என்ன?
யார் அடிச்சது?
இவனை அடிக்கிறான், நீ அடிக்கிற. மாவன வரும்போது கிளி நூலை கொடுத்து கொடுத்த கொடுத்தான்டா என்ன.
என்ன ஊருன்னு கேட்டா
என்ன ஒரு
தவளை குப்பம். தவளை குப்பம்
நான் பிள்ளையார் திட்டி அங்க இருக்குதுன்னு கேட்டேன்.
பக்கத்துல தான் பிள்ளையார் திட்டு.
அவன் குடிக்கார மாதிரி அவன் வந்து கொண்டு கொடுத்தான் என்ன.
என்ன ஆணவம் இருந்தா இந்நாட்டு அமைச்சர்
ஏய், என்னை அடிக்கிற நீ
அட சதிகார பாவி, உண்மையான கொலைகாரன் யார் என்று தெரிந்துவிட்டது.
அவர் தவளை மேல அடிச்சிருப்ப நீ.
இப்பொழுது நீதிமன்றம் சென்று என் அண்ணனை சதித்து உனக்கு
நீதிமன்றமா நீதிமன்றம் போறாளா?
நீதிமன்றத்துக்கா?
நீதிமன்றம் தாலி அர்த்தம் பாடுங்க. நாங்க
அன்று ஒரு நாள் மாபெரும் சபையில் நாம் அனைவரும் பேசும்போது என்னை பத்தி என்னடா சொன்னாய்வா?
சொல்றது இருக்கட்டுங்க. மாபெரும் சபையில ஏழை சுந்தர் வந்து நீதி கேட்டா அவன் தங்கச்சியை கற்பழிச்சு கொண்டா யார் தெரியுமா?
யாரு?
அவன் மச்சான் தான்.
எனக்கு அப்பவே தெரியும்டா.
நான் அதுக்கு நான் வழக்கு பிடிச்சி நின்று நடந்தேன்.
ஆ சரி,
ஒரு சாட்சி காட்டுல கொடுத்தாங்க. எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
ஒரு பொட்டை சிரிக்கி இனிமே என்ன
டேய் என்ன
ஏய், என்னடி ஆனவன் வேடி கைய மேல?
உம்மளை வை மேல கை வைப்பா, உம்மால வை வா
நான் வைக்க மாட்டேன்டா.
கவு.
பெரியவர்கள் பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்ன பேச்சு கேட்டியா? ஆகவே இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
கிடையாது.
இவள் இருக்க வேண்டிய இடம் ஏய்,
ஆமாங்க, அரவாணி காடு, அரவங்காடு.
அடிச்ச தென்ன துணிவு கொண்டா.
எத்தனை ஏத்தி பச்சு உந்தனுக்கு, எத்தனை ஏத்தி பச்சு உந்தனுக்கு, அறிவுள்ள மகனே பப்பாத்து உனக்கு, அறிவுள்ள மகனே பப்பாத்து உனக்கு மயிர தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். ஏய், எத்தனை எங்கடா வர மச்சான்.
வர மச்சான். ஓட முடியல, ஓடியார முடியல நம்மளால. ரிட்டையர்மெண்ட் கொடுத்து வீட்டுல நிறுத்துக்கலாம்னா செவிடியா பசங்க.
இவ்வளவு நேரம் முன்ன வந்து உட்காந்துக்கிற வேலை.
எப்பா, ஆரம்பத்துல கற்பூரம் ஏத்தினியா தட்டி அதான்.